தென்னை மரத்தோப்புக்குள்ள
தேடி வந்து தேடி சொல்ல மயிலே மயிலே
தென்னை மரத்தோப்புக்குள்ள குயிலே குயிலே, என தேடி வந்து தேடி சொல்ல குயிலே குயிலே.
தென்னை மர தோப்புக்குள்ள குயிலே குயிலே.
இளவரசு,
நாட்டில் நகரம் வர வேண்டும் என்று சொல்லிவிட்டு வந்திருக்கிறேன்.
நகர்வலம் தானே?
ஆமா,
எங்கெங்க என்னென்ன இருக்குது, எங்கெங்க எந்த எந்த தெரு இருக்குது, எங்கெங்க நந்தவனம் இருக்கு, மொத்தம் நான் காட்டுறேங்க.
எல்லாம் உனக்கு தெரியுமா?
எல்லாம் தெரியும்.
அப்புறம் என்ன சுத்தி பார்க்கலாம்.
வா காட்டுறேன், போ போ போலாம் போ.
ஆத்தோர காத்து பட்டு பறக்குதடி சேலை, ஆத்தாடி ஊழகி தேன் தூவும் சோல. ஆத்தோர காத்து பட்டு பறக்குதடி சேலை, ஆத்தாடி உமோழகி தேன் தூவும் சோலை. முகமாக மறைமுகமாக உன் அறிமுகம் நாளில் உன் அடைக்கலம் கண்டு ஒரு பூவி உன் பூஜைக்காக நான் இங்கு.
தென்னை மர தோப்புக்குள்ள தேடி வந்து தேடி சொல்ல மயிலே மயிலே தென்னை மர தோப்புக்குள்ள குயிலே.
போச்சா போச்சா பாருங்க, நந்தவனம் எவ்வளவு அழகா இருக்குது பாருங்க, சூப்பரா இருக்குது.
சிறப்பாக இருக்கிறது.
அது பாரு, அது பாரு, மயில் ஆட்டு பாரு, இது பாரு, குயில் பார்த்து பாரு, பாரு வண்டுக்கு ரிங்காரம் பாடி கொண்டு இருக்குது பாரு.
ஆமா, காஞ்சி
அது பாரு குள்ளை ஒன்று ஓடு பாரு, இது பாரு மொசூல் ஒன்று ஓடு பாரு. இந்த நேரத்தில் ஒரு குவார்டர் ஒரு பிரியாணி தான் சூப்பரா இருக்கும், அட்டகாசமா இருக்கும்.
எதுக்கு
ஆமா, காணும் பொங்கல் மாதிரி இருக்கும்.
அப்ப காணும்?
ஏங்க பிச்சு உதட்டுங்க, நாலு குவார்டர் குவார்டர்னாங்க நானு. சரி, அது கூட எப்படி அழகா இருக்குதா?
சிறப்பாக இருக்கிறது.
அப்படியா?
இருந்தால் அடுத்த காலம் போகலாம்.
உன்ன நான் காட்டுறேன், போ போ போ.
மாமா உன் வீர சொன்னா மறி குழந்தை வாசம், ஆளான பொண்ணுக்கெல்லாம் காதோர கூசம். மாமா உன் பேர சொன்னா மறி குழந்தை வாசம், ஆளான பொண்ணுக்கெல்லாம் காதோர கூசம். தனிமரமாக உலங்கிடுமானே உன் கனவில நானோ வண்ண நிலவத்தே என நீ சொல்ல வார்த்தையில் தான் நான் வாடுவேன்.
நான் பாடு தென்னை மர தோப்பு தேடி வந்து தேடி சொல்ல மயிலே மயிலே மழை தோப்புக்குள்ளே குயிலே குயிலே.
பாம்பு
ஏய்,
விடுங்க விடுங்க.
மொத்தம் எகிரி குச்சிருவீங்க.
என்ன உனி ஓட்டுற மாதிரி ஓட்டிக்கிட்டு என்ன லப லபன்னு ஓடி வந்துச்சு, லப லபன்னு ஓடுது, லப லபன்னு கட்டி பிடிக்குது. என்ன வந்தா சதுரி வாங்கி வச்சுட்டாளா?
பாருப்பா, வாந்தி எடுத்துட்டாப்பா,
ஆனா பாய் பாய் பாஞ்சி எடுத்துட்டு போட்டுக்கிறா.
பயத்துல வாந்தி எடுத்துட்டாப்பா.
பாத்தியா பாம்பு பாம்புன்னு ஒன்னா அந்த பாம்பே பார்த்து பயந்து ஓடி போயிட்டு இவன் எங்க ஓடினான்னு தெரியலையா?
எங்கேந்திரா வந்துச்சு? அம்மா தண்ணி பலூன் வந்துச்சா அம்மால.
அதானே அந்த பாம்பே ஓடி போச்சு, இவன் எங்க போறான்னு தெரியலையே.
ஐயா பாம்புங்க பாம்பு
நீ வந்து
ஏய், வந்து
பாம்பு
ஓ பாம்பு போய் வாமா போட்டால போய் பூந்துங்குது பாரு.
பாம்பு போயிடுச்சு, வாமா வெளியே.
வெளியா ஏ பாம்பு போச்சு வாடி வெளியா.
பாம்புங்க ஐயா பாம்புங்க
யாருன்னே தெரியுது. இதுதான் காப்பாற்ற கூடாதுன்னு சொல்றது. எவனா காப்பாற்ற நன்றி சொல்ல வச்சா பாரு.
பாம்பு பாம்புங்க
ஏய் ஏய்
பயப்படாத, பாம்பு போயிடுச்சு, பயப்படாத.
பாம்பு
என்ன காலம் இது? ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. என்ன போயிருந்தீங்க பாம்பு பார்த்தா?
பாம்பு பார்த்துட்டு எங்க பயந்து போயிட்டு
ஒரு மொட்டை தூக்கி புளியை விரட்டினாங்க அப்ப தெரியுமா?
அப்போ
கண்ணுக்கு மதுரை வச்சாங்க தெரியுமா? இதெல்லாம் தெரியும் இருக்கிற நீ. நீ அதெல்லாம் பண்ண மாட்டே. நீ என்ன பண்ணுனேன்னு தெரியும் எனக்கு.
நானும் பாம்பு கடிச்சு செத்து போயிருப்பேன்டா பாவி.
நீயா பாம்பா நீ கடிப்ப, பாம்பை பிடிச்சி தூக்கி கடாச்சுவே நீ. அப்படியே போட்டு சும்மா சும்மா பேப்பு தூத்து.
பாம்பே பிடிப்பாங்களா? சரி சரி,
ஆ எப்படி இருக்கிறப்ப?
பயந்து போயிட்டு
இது அந்த பெண்ணை திட்டாத, பாக்குறதுக்கு அழகா இருக்கிறாங்க, யார் என்னன்னு விசாரி.
ஆ அழகா இருக்கிறேன். நாங்கள் ஒரு நாட்டு இளவரசி மாதிரியா பேசுகிறேன். நீ அழகா இருக்கிறேங்க சார்.
ஏன் என்ன
ஆ அம்மா பாப்பா வாமா, அந்த பாம்பை இவர் தான் தெத்துனாரு அடிச்சு.
எங்க பாம்பு
ஆ ஏ பாம்பு போயிடுச்சுடி, அடிச்சு
பாம்பு போயிடுச்சுமா?
போயிச்சா?
தெரிச்சிட்டாரு. ஆமாம்
ஐயா பாம்பு
ஐயோ, அந்த பயத்திலே தான்ப்பா இருக்கிறான்.
நீ வச்சுன்னு வச்சுக்கா, அப்புறம் அவள் தான் நல்ல பாம்பு விட்டு போடுவோம் நாங்கள். வாங்க நட்டி சொல்லிட்டு போ. காப்பாத்தினாரு நாட்டு இளவரசர் இவரு, பெரிய ஆள்.
இளவரசரா நீங்க என்னை காப்பாத்திட்டீங்களே.
ஆமாம், அவங்க அப்பா அம்மாவுக்கு ஒரு புள்ள, ஒரு ஒரே ஒரு தங்கச்சி. ஆமாம், இன்னும் கல்யாணம் ஆகலை, கட்டிக்கிறாரு.
எல்லாருக்கும் நூறு பேரா இருக்கிறாங்க.
ஏய், இதெல்லாம் இருப்பா முதல்ல.
கம்முன்னு இருங்க, அதெல்லாம் கேட்பாங்க, அதுக்கு தான் முதல்ல சொல்லிடுறேன் நான். ஆ கேட்டு சொல்லணுமா? நட்டி சொல்லலாம்.
என்னங்க எங்களை வந்து காப்பாத்தினீங்களே, எனக்கு ஒரு
இங்கே தானே
இதே போல தான் எங்கள் ஊரில் ஒருத்தங்க ஏன்னா கொடுத்தவர் யாரும் நன்றி சொல்ல மாட்டான், அவனே கேட்டு வாங்கிப்பான்.
நன்றிங்க உங்களுக்கு.
அதே மேலே குத்துனேன் ஏன்னா சொல்லாட்டான். அது மாதிரி நம்ம கேட்டு கேட்டு வாங்க வந்தாக்குது.
அதானே அன்றெல்லாம் இருக்கட்டும்.
மா ஆ போம்மா, நீ போம்மா, நீ போம்மா.
இரு இரு இரு, போது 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 போது.
ஏன் என்ன
யாரு என்னன்னு கேட்டு பார்க்கும்போது பார்க்கறதுக்கு அழகா இருக்கிறாங்க.
என்ன விஷயம்? என்னத்துக்கு ஏங்க நம்ம என்னத்துக்கு வந்தான்? நகரவளம் பார்க்கறதுக்கு வந்தோம், பார்த்துட்டோம், நம்ம போகிறோம்.
ஆமா,
யாரா இருந்தா நான் நம்ம ஏன் கேட்கணும்?
ஏ தன்னனிமா விட்டு போக முடியுமா?
ஆ இதுவா இது இங்கே கொட்டை போட்டுருது, அது எதுவும் பண்ண முடியாது.
உயிரை காப்பாத்திருக்கிறேன், யார் என்னன்னு கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம்.
அது இப்போ என்ன அது யாருன்னு தெரியுமா?
யாருன்னு தெரியணும்.
மோ நீ யாரு, உன் பேர் என்ன, உன் குளம் கோத்துறன்னா, உன் ஜாதகன்னா, நீ எப்போ பிறந்த, அமாசில் பிறந்தியா இல்லை பௌர்ணமியில் பிறந்தா எதனா
பாவி காரியமா பணம் வந்துக்கிற கோலம் கோத்திரம்
டேய் டேய் அதெல்லாம் வேணாம்.
சொல்லு. ஆ பேர் தானே?
பேர் என்ன? ஆமா,
பேர் என்னம்மா?
என் பேர் வந்து அபிராமிங்க.
எந்த ஊரு?
கரண்ட் கம்பம் உன் பேரு. சூப்பராக கிடக்கு. அபிராமியா?
அபிராமி.
அபிராமி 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 கமல் மாரி ஆகி போச்சு. அபிராமி அவ பேர் அபிராமியா?
அபிராமி, அழகான பேர்.
ஆமா. ஏம்மா பணக்கார குடும்பமா?
நான் ஒரு ஏழ்மையான குடும்பத்துல பிறந்தவங்க.
ஐயா ஐயா சரி சரி வேணாம் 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 போலவா. ஏன்
டேய், ஏழையா இருந்தாலும் பாக்குறதுக்கு அழகா இருக்கிறாங்க.
அட பாய்ங்க, நீ கூட இறங்கிட்டியா?
இருந்தாலும்
ஒரு நாட்டு இளவரசி நீ கூட இறங்கிட்டியா? அவன் தான் பண்ணிக்கிறான். பார்த்த உடனே
ஏ, அந்த பெண்ணை கட்டி பிடிச்ச உடனே என் மனசே மாறி போச்சுடா.
ஆ அதானே பார்த்தேன், என்னடா ஒன்றும் தோத்தலன்னு பார்த்தேன். முன்னு தொத்தி சக்காத நோயே.
சரி, அது இருக்கட்டும். நான் யாரு என்ன ஏது விழா விழாவரி.
ஆ அதான் சொல்லிட்டு நான் முதல்ல சொல்லிட்டேன் எல்லாத்தையும். ஏமா ஒன்றும் இல்லை, உங்கள்கிட்ட பேசணுமா அவரு தனியா?
என்கிட்ட பேச போறாரா?
ஆ அது என்ன தெரியும், என்ன நான் சொல்லியா வச்சுக்கிறேன் அவர்கிட்ட.
என்ன பேச போறாருங்க?
அவர் உன்னை பார்த்த உடனே பேசணுமா, அவ்வளோ ஆசையாக தான் உன்னை பார்த்தா.
என்னத்தான் காப்பாத்திட்டாருல, இனிமேல என்கிட்ட என்ன பேச போறாரு?
ஆமா, அது அவர்கிட்ட பேசினாதான் தெரியும். என்ன கேட்டா என்ன தெரியும்?
உங்களுக்கு எதுவும் தெரியாதா?
என்ன நாடி தெரியும்? அவங்க அம்மா தாலியா இருக்க எங்க பேசு, போய் அங்கே போய் பேசு. என்ன நான் நான் டாபர் மாமாவா? நான் கூட்டு வந்து பேசி நான் போய் அவர்கிட்ட பேசி மாமா வேலையை பார்க்க வந்துக்கிறேன்.
ஏய், அச்சோ, கூட்டி கொடுப்பது குருகடாட்சம்.
உங்களை சொல்லவே இல்லை.
ஆ நான் பா கூட்டி கூட்டிட்டு போறேன், நான் வேற வேலை இல்லை.
இல்ல, அப்படி சொல்லுவாங்க பெரியவங்க, அப்படி சொல்லுவாங்க.
ஆ பேசு பேசு போ போ போங்க
சரிங்க.
டேய் நீ பண்றா டேய், அப்பப்ப ஏஞ்சிக்கிற காலை தீட்டுறா டேய், நீ ஒரு
போங்க.
ஆமா, ஏய், நீ போப்பா,
பக்கம்.
நான் போறேன்பா. அதான் வண்டி காட்டி விட்டா போதும், நீ போங்கடா. நான் அதானே பார்த்தேன்.
எனக்கு நான் இரு, நான் வந்துடுறேன், பேசி அனுப்பிச்சிட்டு வந்துடுறேன்.
ஆ சரி, அச்சுட்டு போகுது அந்த பொண்ணு.
ஏன்
பார்த்து ஒரு பொண்ணு அடிச்சுடுவோம்,
அடிச்சிடுமா?
இல்லைன்னா கடிச்சிடுவோம். வாய
அடிக்கிறது கடிக்கிறது இதான் வேலை.
பேசுங்க, நான் போறேன்.
நீ போப்பா, நீ நின்னா எனக்கு தான் பேச முடியாது.
அட நான் போறேன். நான் இந்து என்ன பண்ண போறேன்? என்ன நான் லவ் பண்ண போறேன்? என்ன பேச போறீங்க அப்படின்னா வேற அந்தரங்கமா பேச போறேன் என்ன?
இல்ல, நீ நின்னா எனக்கு பேச்சே வரல. இல்ல, பேச்சே வரல.
ஏன் வராதுங்க, நீ அந்த பக்கம் பார்த்துன்னு பேசு, நான் இந்த பக்கம் பார்த்துங்கிறேன்.
போ அப்படி போ.
ஏமா உனக்கு என்ன ஆச்சுன்றா? நீ அதுக்கு மேலே இருக்கிற அவங்க பேசுறது கேட்கணுமா இருப்பா? எப்பா சத்தா சரியாதாங்கிறாங்க இவங்க கூட. நீ அவங்க பேசுறதை நீ கேட்கணும். ஐயோ என்னடா உலகம் இது.
ஒரு ஆர்வம் தான்ப்பா, என்ன பேச போறேன்னு கேட்கறதுக்கு தான்.
ஆ இல்லை ஆம்பளைங்களா தம்முங்கிறாங்க, இவங்க போனா போ.
சரி சரி சரி, போ போ போ. ஆமா, ஏன்பா
ஏம்மா நான் இவ்வளோ தூரம் போய்க்கிறேம்மா, என்னம்மா?
அவ்வளவு தூரம் போனாலும் நான் பேசுறதுலாம் தெரியும் உனக்கு.
ஏப்பா நான் போறேன்ப்பா.
நான் கூப்பிடும் போது வா. இத பாருங்க, உங்க பேர் என்ன?
என்னங்க, என் பேர் தான் அபிராமிங்க.
அபிராமி. அழகான பெயர், பெயருக்கேற்ற உருவ, உருவத்துக்கேற்ற பெயர்.
அப்படியாங்க?
ஆமா, உங்களுக்கு உயிரை காப்பாத்துறது நான் தானே.
சரிங்க. நீங்க தாங்க, நீங்களே வரலன்னா என் உயிரே போயிருக்குங்க. நேரம் பாம்பு கடிச்சு நான் செத்தே போயிருப்பேங்க.
இப்ப அப்படிலாம் சொல்லாதீங்க. உங்களை பார்த்த உடனே என் மனசே மாறிவிட்டது.
என்னங்க சொல்றீங்க?
ஆமா,
என்னை பார்த்து
போமா ஆஸ்பத்திரி போலாமா?
மனசு மாறிச்சுன்னு சொன்னாங்க. ஆஸ்பத்திரி போனா ஆபரேஷன் பண்ணி அதே வைப்பாங்க மனசு.
ஏ அந்த மனசு இல்லப்பா, என் மனசையே பறி கொடுத்துட்டேன்.
வேற என்ன குத்துட்டியா?
ஆமா
லவ்வா இறங்கிச்சா?
ஆமா,
இனிமே செல்போன் சூடாகும்டா. ஆமா வைக்க மாட்டீங்களா? ஹலோ எங்க இருக்கிற? ஹலோ ஹலோ ஜேதா. அந்த செல்போன் எப்ப வெடிக்குதோ அப்பதான் விடுவாங்க லவ். அது வரைக்கும் ஜேதா ஹலோ ஹலோ.
இருக்கிறாருப்பா பையன்
உள்ள வந்து போன் தான்
எவன் தூங்குறான் உக்காந்துக்கிறான் அதெல்லாம் கிடையாது. ஹலோ இதுவாது பரவாயில்ல, இன்னொருத்த கேம் வர்றான், வர்றா ஓடியா வர்றா ஓடியா. டேய் வாங்கடா.
பாருங்க, என் மனசையே பறி கொடுத்துட்டேன்.
என்னங்க மனசே பறி கொடுத்துட்டீங்களா?
ஆமாங்க,
நீங்க சொல்ல வார்த்தையா மனசுக்கு புரியலங்க.
அதாவது புரியலையா?
புரியலையே.
உங்கள் மீது எனக்கு காதல் வந்து விட்டது.
காதல் வந்துருச்சா?
மணந்தால் உங்களைத்தான் மணந்து கொள்வேன்.
என்னங்க நான் ஒரு ஏழ்மையான பெண்ணுங்க.
ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்து இருந்தாலும் பரவாயில்ல,
என்னங்க நீங்கள் இருப்பது ஒரு கோயில் கோபுரம், நான் இருப்பது ஒரு குப்பை மேடுங்க. உங்களுக்கு எனக்கு ஏணி வைத்தாலே எட்டாதுங்க.
நீங்கள் சம்மதித்தால் உங்களையே நான் திருமணம் செய்து கொள்கிறேன்.
என்னங்க சம்மதிக்க வேண்டுமா?
ஆமா,
சரிங்க, நீங்களே வரலாம், இந்நேரம் என் உயிரே போயிருக்கோம். நீங்க சொல்ல வார்த்தையை நான் கேட்கறேங்க. என்னை தவிர வேற யாரையும் நீங்க ஏறு எடுத்து பார்க்க மாட்டேன். எந்த ஒரு பெண் கழுத்தில தாலி கட்ட மாட்டேன் அப்படின்னு ஒரே ஒரு சத்தியத்தை செய்து கொடுங்க.
நாட்டு இளவரசர் காதலித்து கைவிட்டுட்டு போயிடுவானோ என்ற ஒரு பயம் வந்துருச்சு உனக்கு.
உண்மைதாங்க.
அந்த வருத்தமே தேவை கிடையாது.
அப்படியா?
கடைசி வரை கண்கலங்காமல் நான் காப்பாற்றுகிறேன். இது சத்தியோ சத்தியம்.
என்னங்க சத்தியம் பண்ணிட்டீங்களே, உங்களுக்காக ஒரு பரிசு ஒன்று தரப்போறேங்க.
ஆமா, பரிசா?
ஆமா, என்னையே உங்களுக்கு பரிசா கொடுக்க போறேன்.
என்ன பரிசு? அப்படியா?
ஆமா.
உன்னை பார்க்க முடிய மனது எப்படி தெரியுமா இருக்கிறது?
எப்படிங்க?
அபிராமி, சோலை மலர்வண்டே சொர்க்க வரைக்கும் பூச்செண்டே, கொடி இடையாய் குலமகளின் குலவணியால் மங்கையர் குலத்திற்கே அழகினியாய், கண்ணே கனியமுதே தேனே திரை மாவே தித்திக்கும் முத்தமிழே, என் சொத்து எவருக்கு கிடைக்காது என் முத்து.
அப்படியா? சரிங்க.
உன்னுடைய அழகை வர்ணிக்கும் போதெல்லாம் என் நெஞ்சு மலைகடல் போல் தாவி வருகிறது, தாமரை மலர் போல் மலர்கிறது.
அப்படியாங்க? ஆ, சாமி வருகிறதா? ஆ
நாயகி நீ என்றால் நாயகன் நான் அல்லவோ?
சரிங்க.
எனக்காக உணவளித்த அந்த இறைவனுக்கு நன்றி, ஈன்றெடுத்த உன் தாய்க்கும் நன்றி, இனிய உன் தந்தைக்கும் நன்றி, காலத்தால் கவி பேச வைத்த உன்னுடைய குருவுக்கு நன்றி.
அப்படியாங்க.
இந்த அழகில நான் மிஞ்சி என்னுடைய இதயத்தை எவனுக்கு பறி கொடுத்து விட்டேன்.
தந்துட்டீங்களா?
எப்படி தெரியுமா?
எப்படிங்க?
தங்க பதக்கத்தின் மேலே
ஒரு முத்து பதிந்தது போலே ஒரு பத்து கணக்கில் மேலே ஒரு விட்டு கொடுக்கலாம். ஒரு முத்து பதிந்தது போலே
இந்த பச்சை கண்ணங்களின் மேலே ஒரு கோடி வண்ண வாசனை மறைவது உண்டு.
தங்க பதக்கத்தை மேலே ஒரு முத்து பதித்தது போலே ஒரு பத்து கண்களை ஒரு
பட்டடை தொட்டடை குழுமி பக்கம் நடந்தது என்ன? இது ஆடத்தலைவன் காவல் இருக்க பனியே நனையும் மலரில்
தங்க பதக்கத்தை மேலே ஒரு முத்து பதித்தது போலே ஒரு பத்து கண்களை மேலே.
ஒன்றொரு ரெண்டாக வஞ்சி கொடையை தொட்டு தொடுவது என்ன? அதிமாலை பொழுதில் காதல் நினைவை கட்டி அணைப்பது என்ன? தொட்டொரு ரெண்டாக வஞ்சி கொடியை தொட்டு தொடுவது என்ன? அதிமாலை பொழுதில் காதல் நினைவை கட்டி அணைப்பது என்ன? அழகு சிலையை வலிக்க வந்தேன், அழகு வந்தாயோ? இமைகளை விட்ட மடக்கு கொண்டு சுமத்தி வந்தாரோ?
நாம் இருவரும் இப்படியே இணைபிரியாமல் சந்தோஷமாக இருக்க வேண்டும்.
உன்னை தண்ணியை தர தான் நினைச்சேன். வீட்டுல போய் பார்த்து ஆளை காணோம்.
ஐயா, யாருக்கு வந்தவனு எடுத்து காட்டிய யாரு
இரு, என்ன யார்? ஏமா என் தங்கச்சிப்பா, என் தங்கச்சி தண்ணி கொண்டு வர சொல்லி நீரோடி காமிச்சேன்.
உன் தங்கச்சா?
வீட்டை போய் பார்த்து ஆளை காணோம். தேடி வந்தாங்க. என்ன வேலை என்ன சொல்றேன் தங்கச்சி?
அண்ணா,
தலை குனிஞ்சு நடக்கணும், தலை நிமிர்ந்து நடக்கூடாது சொல்றேன். யாரு இது?
நீங்க என்னதான் பேசுறீங்க என்ன செய்யறேன்னு எனக்கு புரியலண்ணா.
புரியலையா?
முதல்ல இந்த மாதிரியே இருக்காதீங்க, புரியுதா?
எது மாதிரி இருக்காது? எது மாதிரி எது மாதிரி எது மாதிரி எது மாதிரி இருக்காது? எது மாதிரி இருக்காது?
இல்லைண்ணா அதுக்கு வர மாதிரி கோவம் வருதுண்ணா.
எதுக்கு எதுக்கு? அப்ப நாயா நானு? அப்ப நாயா நான்? அதுக்கு பின்ன அதுக்கு என்ன பின்ன எப்படி?
நாயெல்லாம் சொல்லலண்ணா.
டேய் டேய், யாரா ஆச்சுங்க? அட பலாக்கான ஆச்சு. நீங்க பாத்துக்கிறீ எவனோ வந்து ஒரு பொண்ணாச்சு ஆட்டங்க. டேய் மக்களை யாரு காலா டேய்
ஏமா
யார் வந்து பொண்ணு ஆச்சுக்கிறீங்க?
இருப்பா,
ஒரு நாட்டியில் வந்து இருக்கிறான் தெரியல காட்சி காலா போய் அவன் சரக்காட்சி அவன்தான்ப்பா.
இருப்பா, நீ வேற இருப்பா இருப்பா, நானே அவசரப்பட்டுமா யாரும் இரு இரு இரு,
நார்மல்ல இருக்கிறான், தம்முனுக்கிறான்.
நாரு நாரு
காலை போட்டு பாட்டுன்னு வச்சு என்னடா
இருப்பா, அவசரப்பட இருப்பா இருப்பா.
ஒரு பொண்ணு போய் ஆச்சுங்கிறான் அவன்.
போட்டு போட்டா தானே கோவம்.
யார் தெரியுமா?
எவன் எவனா தான் அவங்க காலை போயிட்டு ரவுடி அவன் லாடு லபு தாஸ் அவன்.
இருப்பா, யாருமே கட்டணும்.
என்னடா காலை போட்டு
இருப்பா, உக்காரு.
வேணாம் வேணாம் வேணாம்,
ஏப்பா கொஞ்சம் மடக்குப்பா. ஏப்பா ரொம்ப கோவக்கார போல.
சும்மா கட்டணும் போல இருக்குது.
வா ஒரு பொண்ணு போட்டு ஆச்சுங்கிறான். அந்த ஆள் பார்த்து தம்முனா என்ன காதல் பிரிச்சு?
காதுலே பிரிச்சிடும் போல இருக்குது.
நான் ஏன் காதல் பிரிக்கிறேன்? கூகுள் பிரிக்குவேன்.
அவர் யார் தெரியுமா?
யாரு என்ன?
அபிராமி அண்ணன்.
என் தங்கை அவருடைய அண்ணன் நானு.
அபிராமி அபிராமி அவருடைய அண்ணன்.
ஆமா.
நான் அப்பே நினைச்சு போனேன்.
ஏம்பா
நானே தப்பா தான் பேசிட்டேன்.
நான் அப்பே நினைச்சேன். நான்
ஏம்பா நீ வந்து பய அப்ப நான் பயந்த போன அதுவும் போட்டு போட்டுன்னு வருன்னு சொன்ன பாரு.
ஐயோ, நான் அதெல்லாம் சும்மா
நல்லா இருக்கா?
நான் அப்பே நினைச்சேன். நான் ஆ சரி சரி விடு விடு, நல்லா சூப்பராக இருக்கிறேன்.
அப்படியா? ஆமா நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க?
ஆ சரி
ஆமா இவர் யாருப்பா?
எங்க அரண்மனையில வேலை செய்யறாரு. இல்ல அண்ணன் அண்ணன் அண்ணன்
நண்பர் நண்பர் நண்பா.
அண்ணன். ஆமா
ஆ
நீங்க நாட்டு இளவரசரா?
ஆமா.
வணக்கங்க வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அவங்க அப்பாவுக்கு ஒரே புள்ள.
அவங்க அப்பா ஒரே புள்ளையா?
ஆமாம், ஒரே ஒரு தங்கச்சி.
ஒரே ஒரு தங்கச்சி.
ம் ஆ ஆமாம் ஆமாம்.
அப்போ ரெண்டு பேர் தானே, ஒரு பொண்ணு ஒரு பையன். பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷம்.
இவர் முன்ன பிறந்தாரு, அது பின்னாடி பிறந்தாரு.
ஆமா எல்லாம் பொண்ணு தான் பிறப்பாங்க.
இல்லை சொல்கிறேங்க, அது எப்படி முன்ன பிறப்பாங்க?
ஆமா அண்ணன் சொல்றியே, நீ யாரு?
இல்ல இல்ல
ம்
அண்ணனா விட்டுடா, அதெல்லாம் ஏன் கேக்குறேன்?
அண்ணன் சொல்றீங்க இல்ல நீ.
என்னடா
ஆமா அதாவது உறவு கூட பிறந்தானா இல்ல பெரியப்பா புள்ளையா சித்தப்பா புள்ளையா, எந்த முறையில அண்ணன் இவரு?
ஒரு ம மரியாதைக்காக அண்ணன்.
மரியாதை கேட்க அண்ணனா?
ஆமாம் ஆமாம்.
அண்ணனா விட்டுலாம்பா.
அதுக்கு அதுக்கா இவ்வளவு கோவம் வருது இவருக்கு? என்ன அடிக்க வர்றாரு இவரு? அதுவும் கொக்கால கேக்குறாரு.
ஏ கை குத்துட்டேன்ல, சரியா போச்சு.
கை கொடுத்தா சரியா போகும்.
அவள்தான் அவள்தான்
கை கொடுத்தா சரியா போச்சா? சரிப்பா, இப்போ நீ என்ன நண்பர் ஆயிட்ட.
அவள்தான். விடு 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 விடு.
சரி அது இருக்கட்டும்.
இப்போ ஏன் அங்கே வந்தா?
எதுக்கு?
குழந்தைங்க சந்தோஷமா இருக்க வந்துட்டேன்.
ஐயோ என் தங்கச்சி அபிராமியை தண்ணீர் கொண்டு வர நீரோடை காணிச்சேன்
ஆ
சரி
சமையல் செய்வதற்காக. நான் வீட்டுக்கு போய் வந்து ஆளை காணோம். தேடி நான் வந்து வந்து பார்த்தா
அதுங்காட்டி தண்ணி எடுக்கிறதுங்காட்டி வந்துக்கிறேடா நீ குளத்துல,
குளத்துலையா?
அதுங்காட்டி வந்துக்கிறியா?
மொட்டா சொல்லியப்பா.
நம்ம அதுக்கு நான் நான் விளக்கா சொல்ல முடியும்?
மொட்டை மொட்டையா சொல்லி எப்படியா புரிஞ்சுக்கிறது தண்ணி?
குளத்துல வந்து தவளையில தண்ணி எடுக்கிறதுங்காட்டி அப்படியே சொல்லிட முடியும்?
நாங்களும் தப்பா புரிஞ்சுக்கணுமே நீ சொல்ல.
நீ புரிஞ்சுவா? போப்பா போ.
அண்ணா
ஆமா, ஒன்று ஒன்று கேட்க, நீ குள்ளமாக்குற, அது உயரமாக்குதா?
எங்க அம்மா உயரம்.
என்ன கிளாஸா?
ஐயோ அப்படி இல்லைங்க, எங்க அம்மா உயரம், எங்க அப்பா குள்ளம்.
ஆ சரி போ.
அதே மாதிரி தான் வாழ்க்கையிலும் எங்க அம்மா உயரமா தான் இருப்பாங்க.
எப்படி தான் நடந்துச்சு?
அதெல்லாம் இல்ல.
ஐயா, தங்கச்சி மேல எந்த ஒரு தவறும் கிடையாது.
அப்படியா?
ஆமா.
அப்படின்னா
அண்ணா, நீங்க எதுக்காக கவலைப்படுறீங்க? தண்ணி எடுக்கிற காலெல்லாம் நீங்க அப்போ போயிடுச்சு. இனிமேல் தண்ணி கொண்டு வரதெல்லாம் என் வேலை தான் அண்ணா.
அவர் தண்ணி எடுத்துட்டாரு.
ஓ வந்த.
இல்ல அந்த பெண்ணு அப்படி இல்லப்பா, அந்த பெண்ணு சின்ன பெண்ணா இருக்கும், கொடுத்து தூக்கி போக முடியாது.
காலமே மாட்டிக்கிறாப்பா. ஆ ஆ
அவரால் இவரு கொண்டு போயிருப்பாரு.
சரி சரி
அது சொல்ல வரேன்.
ஏங்க அப்படி போங்க.
சரி.
இல்லை அப்படி நந்து போ, அப்படியா நந்து வா, அப்படி நந்து போ.
எப்படி நான் என்னப்பா இப்படி
அதான் பொம்பல் சாயில் அப்படியே தேத்து. இந்த தண்ணி ஏற்று ஏற்று பாயமாயிட்டு இருக்குது குடத்துல.
ஏம்பா எங்க அம்மா செத்துட்டு போய் சின்ன குழந்தை, அப்ப நான் தானே தண்ணி எடுத்தாரணும்.
சரி சரி பரவாயில்ல விடு.
நான் தான் தண்ணி எடுத்துருவேன்.
இப்போ யாருன்னா ஏற்று மாட்டான்.
இப்ப என் தங்கச்சி வளர்ந்துட்டா.
இப்போ என்ன தான் நந்திச்சு.
ஆமா, அப்ப எது
சின்ன வயசுல இருந்து நீங்க தான் நான் எல்லா வேலையும் செஞ்சீங்க.
சரிம்மா, அதை விடு, எல்லாம் பாத்துக்கிறேன்.
இனிமேல் நான் பாத்துக்கிறேன் நான் எல்லா வேலையும்.
ஆ எல்லாம் பார்த்துங்க எல்லாம்.
எப்படி அவருக்கு உனக்கு எப்படி
அண்ணா எதுவும் இல்லைண்ணா, நான் சொல்றத கேளுங்க. நீரோடைக்கு போய் தண்ணி கொண்டு வர போனல, பெரிய பாம்பு ஒண்ணு பாத்துட்டு அண்ணா.
பாம்பா? ஐயோ, என் தங்கச்சி புள்ள பூச்சி பார்த்தாலும் பயப்படல, பாம்பு பார்த்துட்டு.
அது
உள்ளுக்குச்சி பாம்போட போடுவோம்.
பாம்பு
அண்ணா அந்த நேரத்துல இவரே வரலண்ணா என் உயிரே போயிருக்கு அண்ணா.
நான் தாங்க, நான் தான்
ஆமா, ஐயோ நீ பாம்பு
ஐயா
நான் தான் பாம்பு.
பாம்பு அடிக்கிறதுல பெரிய ஆளு.
ரொம்ப நன்றிங்க. என் தங்கச்சி பாம்பு பார்த்து பயந்துட்டு இருக்கா. ஏன்னா காப்பாத்தினீங்க, ரொம்ப நன்றி.
நானே வரவில்லை, அந்த பாம்பு தங்கச்சி கடிச்சிட்டு இருக்கும்.
கடிச்சிட்டு இருக்குமா? ஐயோ ஐயோ ஐயோ, தங்கச்சி
ஆமா,
ஆமா
உன்னை
கடிக்க கடிக்கிற
அண்ணா,
பாம்பு கடிச்சிருக்குமா?
நிலைமையில தாங்க இது.
கடிச்சிருக்கு அண்ணா, இந்நேரம் செத்தே போயிருப்பேன்
என்ன என்ன சொல்லுங்க? என்னப்பா
பாம்பு கடிக்கிற நிலைமையில தாங்க இது. அங்காட்டி நீ வந்துட்டீங்க.
என்ன எந்த பாம்பு?
அட போடாத விளக்கமா சொல்றேன்.
உயிர் காப்பாத்துனா காப்பாத்துன உடனே அவங்க பயத்துல என்னை கண்டுபிடிச்சிட்டாங்க.
அடிட
அது பத்திக்கிச்சு.
கண்டுபிடித்த உடனே
ஐயோ பத்திக்கிச்சு. ஆஹா, அது உனக்கு தெரியல, நான் போறேன்.
என்ன அது பாத்துக்கிச்சு?
என் மனசே பறி கொடுத்துட்டேங்க.
வரமாட்டேன்.
ஓ, உங்க மனசை பாருங்க. நீமா
ஆமா,
அண்ணா. நானும் என் மனசை அவருக்கு பறி கொடுத்துட்டேன்னா.
திருமணமும் ஒருமனதாகி விட்டது.
உடனே திருமணம். ஏங்க நாங்களும் ஏழ்மை குடியில பிறந்தவங்க, நீங்க இளவரசர். இந்த செய்தி உங்க அப்பா அம்மாவுக்கு தெரிஞ்சா
இந்த வருத்தமே வேணாம். நானே என்னுடைய தாய் தந்தனத்திலே காதலை எடுத்து சொல்லி திருமணத்திற்கு உண்டான சம்மதத்தை வாங்கி கொண்டு வந்து உன் தங்கச்சி உன்னை நான் கைவிட
என் தங்கச்சி கை விட்டு போறீங்க.
டே டே அவன் உச்சார் ஆயிட்டாம்பா.
மாட்டேன்.
இவர் நாட்டு இளவரசரு, எப்படின்னா தள்ளி விட்டுடலான்னு பார்க்கறான். இல்லைன்னா ஏன்டா லவ் பண்ணீங்க, எதுக்குடா லவ் பண்ணீங்கன்னா ஒரு கேள்வி கேட்க மாட்டான். ஒண்ணுமே கேட்கலப்பா.
ஏம்பா
நைஸா தள்ளுவேன். ஏன்டா சவரவால ஏற ஏற அவன் தள்ளி விட்றான்.
ஏம்பா ஏம்பா காலம் போற மாதிரி கொஞ்சம் மாறிக்கிட்டு போயிடுப்பா.
நகரட்டே வேணாம்ப்பா, நான்
அதை தான் சொல்றான். சவரம் ஏற ஏற அவன் தள்ளி விட்டுருந்தா இருக்கணும்.
நகரட்டே வேணாம்.
கல்யாணம்லாம் பண்ண முடியாது, காலம் மாறி போச்சு.
கட்டின புடவையோடு அனுப்பிச்சா போதும்.
அதானே பார்த்தேன். ஏன் அது கூட இல்லாத இட்டு போக மாட்டேன்.
ஏ
ஏதோ என்னால முடிஞ்சு நான் செய்வேங்க, என் சக்திக்கு கொஞ்சம் செய்வேன் நான்.
மாறி போச்சு.
சரி, எங்க அப்பா அம்மா திருமணத்தை சேர்த்துட்டு சொல்லி
சரி தேடின்னு இருப்பாரு, என்ன சொல்லிட்டு வா.
ஆமா
நான் சென்று திருமண சம்மதத்தோடு உங்களை வந்து பார்க்கிறேன்.
ஆகட்டும். சரிங்க.
ஏம்பா அந்த கம்பல் கூட நான் விற்கிறதா சவரமா?
திருமணம் ஏம்பா கஷ்டப்பட்டு சம்பாதிப்பா, விறகு வெட்டி வித்து அதை கம்பெனி எடுத்து கொடுத்தோம்.
அதுதான் போவேன், நீ எனக்கு தெரியாதா? மேஸ்திரி வேலைக்கு போய் அதான் போய்ங்கிறியா?
அதுக்கும் போனதான்.
ஏன்னா
போக முடியாது, வெகுவானா இருக்குது இல்ல.
ஏன்னா படிச்சிருக்கிறேன், பட்டங்களை பல பெற்றேன்.
ஆ
ஆனா எங்க போனாலும் லஞ்சம் கேக்குறாங்க, என்கிட்ட பணம் இல்லையே.
லஞ்சமா? ஏன் கலெக்டர் வேலைக்கு போய் லஞ்சம் கேட்க மாட்டாங்க? நானா பாக்குறேன்.
நல்லா சொன்னீங்க.
சரி பரவாயில்ல, சொல்லிட்டு வாங்க போலாம்.
சரி, நான் போயிட்டு வரேங்க.
போயிட்டாங்க போயிட்டாங்க. ஆனா தங்கச்சி மறந்துட்டு போறீங்க கல்யாணம்.
மறக்கவே மாட்டேன். எதிர்பார்த்து கொண்டே வந்துடுறேன்.
போயிட்டு வாங்க அண்ணா.
அபிராமி அடிச்சுட்டு போமா.
ஆமா அண்ணா, என்ன எதுவும் தெரியாமலே நீங்க என்ன அடிக்கிறீங்க அண்ணா.
என்ன செய்வது? நீ ஒருத்தர் கட்டி பிடிச்ச எனக்கு ஆத்திரம் வந்து அடிச்சுட்டு தப்பா நினைக்காத.
சரிங்க அண்ணா.
கல்யாணத்துக்கு ஏற்பாடு செய்யறாரு இளவரசர்.
அப்படியா?
எதிர்பார்ப்போம். புறப்பட்டு வா வா வா.
சீக்கிரம் அண்ணா போயிட்டு வாங்க அண்ணா.
இளவரசர் போறாரு, ஆளே காணோம். என்னாச்சு?
நகரவளத்தில் நமது மகனை இதுவரை காணவில்லையே, எதிர்பார்த்தோம்.
பா
ஆமா மகனே.
வந்துட்டாரே வந்துட்டாரே வந்துட்டாரே.
நாட்டை சுற்றி பார்ப்பதற்காக நகர்வலம் போனேன்.
ஆ ஆ
நகர்வலம் போன இடத்துல
என்னடாச்சு? நகர்வலம் போன சொல்லுங்க.
என்ன ஆச்சு மகனே?
என்னடாச்சு?
சொல்லுங்க,
என்னாச்சு?
என்ன?
பயப்படாத சொல்லுங்க.
இல்ல, நகர்வலம் போகும்போது ஒரு பெண்ணு ஆடி பாடின்னு ஆத்தங்கர ஓரமா வந்தா.
அப்பா கிட்ட உண்மை சொல்லுங்க.
ஒரு பெண்ணை பார்த்துட்டியா?
ஆமாப்பா, அந்த பெண்ணு பாம்பு துரத்தினே வந்ததோ.
பிறகு என்ன?
ஆ
ஐயோ
பாம்பா?
ஆமா
பாம்பா.
ஆமாப்பா, ஆமா.
பாம்பா பாம்பா.
ஏ இங்க இல்லடா பாம்பு, அங்கடா பாம்பா.
சரி சரி, நான் பயந்துட்டுங்க.
நான் போன உடனே அந்த பாம்பு பயந்து ஓடிச்சுப்பா.
சரி,
அந்த பெண்ணை பார்த்த உடனே என் மனசு மாறி போச்சுப்பா.
ஏய் பாம்பை தான் பார்த்தேன்னா ஒரு பெண்ணை போய் என்னடா சொல்ற?
ஆமாப்பா. அப்பா, அந்த பெண்ணை பார்த்த உடனே என் மனசையே பறி கொடுத்து விட்டு மனதால் அந்த பெண்ணை தான் மணந்து கொள்வேன்.
சரி, அந்த பெண்ணு எந்த குலம்?
எனக்கு விருப்பமா. அப்பா, நம்ம நாடுதான், ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவன். பெண்ணுடைய பெயர் என்ன தெரியுமா?
என்னப்பா?
அபிராமிப்பா, அபிராமி.
அபிராமியா?
அபிராமி அருமையான பேர்.
அழகான பெயர் அபிராமி. தந்தை மறுத்திருப்பார் நினைக்கிறாயா? இந்த மன்னன் ஏழைக்காகவே வாழக்கூடியவன். ஏழையால் தான் இந்த நாடு வாழ்ந்து கொண்டிருக்கிறது.
அப்பா,
ஏழையின் வேர்வைதான் இந்த நாட்டுக்கே மனைத்துளி. அப்படி இருக்கின்ற போது அந்த ஏழை பெண்ணை உனக்கு திருமணத்தை முடித்து வைக்கிறேன்.
நீங்கள் சம்மதிப்பீங்களோ இல்லையோன்ற ஒரு மனவேதனையே வந்தம்பா.
தந்தை அப்பேற்பட்டவன்.
பயப்படாத பயப்படாதீங்க.
கண்ணை எண்ணம் என்ன?
என்னங்க உங்களுக்கு சம்மதம், எனக்கு சம்மதங்க.
பாத்துக்க ஏங்க.
கொண்டான் குறிப்பை அறிந்து நடப்பவர் கொண்டான்.
ஆமா,
உண்மைதானப்பா?
இப்ப என் மனம் இல்லையா?
அம்மா, ஐயோ, அம்மாவோட குணம் வருமா?
அப்பா அப்பா கேட்டது எது மறக்காதது இருக்குது மகனே?
எதுவுமே சொன்னாலும் அம்மா தடையெல்லாம் சொல்லுவாங்க.
கற்பகம்,
நன்றி அம்மா.
அப்படியா?
அப்படி என்றால் வருகின்ற சுக்கிரவாரம் வெள்ளிக்கிழமை அன்று உனக்கும் அந்த ஏழை பெண் அபிராமிக்கு திருமணம்.
ஆஹா ஆ ஆகட்டும் வாங்க.
நான் எங்கும் திருமண விழா கொண்டாடுவோம்.